வேல் விவரங்கள வழங்குங்க திருப்பூர் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் கூடுதல் விவரங்கள் என்ன கண்டிப்பாக ரம்யா திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்தியா கூட்டணி சார்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள சுப்பராயன் மீண்டும் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்கள திருப்பூரையும் சந்தித்து ஆதரவு திரட்டி வந்த வேட்பாளரும் தற்போது நடப்பு நாடாளுமன்ற உறுப்பினருமான சுப்பராயன் இன்று தனது வேட்புமனையை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தாக்கல் செய்துள்ளார் முன்னதாக காலை ஒன்பது மணி அளவில் திருப்பூர் ரயில் நிலையம் அருகே உள்ள குமரன் நினைவிடத்திற்கு சென்ற அவர் இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சி நிர்வாகிகளோடு குமரன் சிலைக்கு மாலை அணிவித்தது மட்டுமல்லாது அங்கிருந்த பெரியார் அண்ணா சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மாநகராட்சி அலுவலகம் அருகே காந்தி சிலை மற்றும் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக வந்து தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார் திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் துவங்கியிருந்தாலும் கூட சுயேட்சை மட்டுமே இதுவரை வேட்புமனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இன்றைய தினம் திமுக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணி பாஜக உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் வேட்புமனு தாக்கல் செய்வதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது அதன் முதலாக இன்று இந்திய கூட்டணியில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்பராயன் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் வேட்புமனு தேர்தல் நடத்தும் அலுவலகத்திற்குள் ஐந்து பேர் மட்டுமே வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டிய வேண்டும் என்ற விதி அமலில் இருப்பதன் காரணமாக வேட்பாளர் சுப்பராயனுடன் தம் மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வராஜ் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த சிலர் மட்டுமே தற்போது வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர் வேட்புமனு தாக்கல் செய்த பின்பு தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவர் செய்தியாளர்களை சென்று இந்த முறை தேர்தலில் திருப்பூர் மாவட்டத்தில் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் வாக்கு சதவீதத்திற்காக மட்டுமே பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தார் இன்றைய தினம் பாஜக அதிமுக நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ள நிலையில் முதலாவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் சுப்பராயன் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்து தேர்தல் உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார் ரம்யா திருப்பூர் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சுப்பராயன் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் விவரங்களை அங்கிருந்து வழங்கியமைக்கு நன்றி கதிர்வேல்